அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு மகத்தான இரவில் இருக்கோம். இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான இரவு என்ன அப்படின்னா வியாழக்கிழமை இரவில் இருக்கோம். இந்த நாளில் ஓதக்கூடிய மிக முக்கியமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால் அதில் நமக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கணும். அல்லாஹ்வுக்கு அது ரொம்ப பிரியமானதாக இருக்கணும். இன்னும் நம்ம அதை ஓதும்போது நமக்கு நிறைய பலன்களை கொடுக்கிற மாதிரியாக இருக்கணும். இன்னும் நமக்கு செல்வத்தில் பரக்கத் ஏற்படுற மாதிரி இருக்கணும். இன்னும் நம்முடைய துவாக்கள் கபூலாகிற மாதிரியும் இருக்கணும். இதை எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்த ஒரு அற்புதமான துவாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சூரியன் உதிப்பதற்கு முன்னாடி நீங்கள் இதை ஒரே ஒரு முறை உச்சரிச்சிங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நாற்பதாயிரம் நன்மைகளை நீங்கள் சம்பாதித்து கொள்ள முடியும். நாற்பதாயிரம் நன்மை கிடைக்குது அப்படிங்கும்போது நம்முடைய நாலு தேவைகளாவது நமக்கு கபூலாகாதா என்ன? கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான் இந்த ரஹ்மத்தான திக்ரினுடைய பரக்கத் கொண்டு. இப்போது அந்த திக்ரி என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். லா இலாஹ இல்லல்லாஹு வாஹிதன் அஹதன் சமதல் லம் யத்தஹித் சாஹிபதௌ வலா வலதௌ வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் ஒருவன், அவன் ஒருவன், யாருடைய தேவையும் மற்றவன். அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகர் யாரும் இல்லை. இந்த ஒரு திக்ரில் ஒரு சிறந்த சூறா இருக்கா? சூரா இஹ்லாஸ் இருக்கு. அதனால தான் இந்த திக்ருக்கு அவ்வளவு மகத்துவங்கள் சொல்லப்படுது. நபி அவர்கள் வயது முதிர்ந்த ஒருத்தவங்களுக்கு அதிகமாக திக்ரு செய்ய முடியலை, ஆனால் நான் திக்ரு நிறைய செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது இந்த திக்கரை கற்றுக் கொடுத்துருக்காங்க. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன், எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுட்டு படுங்க. இன்ஷா அல்லாஹ் காலையில் எழுந்த உடனே இந்த திக்கரை ஓதணும் அப்படிங்கிற நிய்யத்தோடு படுங்க. அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருக்குமே ஃபஜர் தொழுகையை உங்களுக்கு நசீபாக்கி வைப்பான். அதற்கு பிறகு ஃபஜருடைய தொழுகையை முடிச்சுட்டு இந்த ஒரு அழகான திக்கரை, நாற்பதாயிரம் நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய இந்த திக்கரை நீங்கள் ஒரே ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. நாளை ஜுமாவுடைய தினம் பரக்கத்தான வானவர்கள் இறங்கக்கூடிய ஃபஜருடைய நேரத்தில் இதை கட்டாயம் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஃபஜர் வரைக்கும் அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய துஆவையும் கபூலாக்குவான். இன்னும் இந்த வாரம் முழுக்க அல்லாஹ் தஆலா உங்கள் அனைத்து விஷயங்களிலுமே உங்களுக்கு பரக்கத்தை பொழியச் செய்வான். கண்டிப்பாக இதனுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் நாம் அனைவருமே அடைந்து கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பதிவு குறைந்த நேரத்தில் நிறைய மக்கள்கிட்ட போய் சேர வேண்டியிருக்கு. அதனால் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். இதனுடைய நன்மையை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.